நான் உங்கள் லக்ஷ்மி ஜோதிடர் பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் ஒரு காணொளி, எந்த ராசிக்காரர்கள் எந்த லக்னத்துக்காரர்கள் உள்ளவர்கள் சித்தர்களையும் மகான்களையும் வழிபட்டால் வளமான வாழ்க்கையை பெற முடியும், சித்தர்களும் மகான்களும் எந்த ராசிக்காரர்களுக்கு உடனடியாக அருள் புரிவார்கள் என்று பார்க்கலாம். அதற்கு முன் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து கொள்ளுங்கள். ஜாதகம் பார்ப்பதாக இருந்தால் ஆன்லைன் வழியாக தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்த்து துல்லியமான பலன்கள் சொல்லப்படும். சரி, பொதுவாக சித்தர்கள் வழிபாடு என்பது அனைவருமே செய்யலாம். இந்த ராசிக்காரர்கள் செய்ய வேண்டும் என்று ஒன்றும் சட்டமில்லை. சித்தர்களும் மகான்களும் அனைவருக்கும் பொதுவானவர்கள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சில லக்னங்களும் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களும் வணங்கினால் அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் என்பது ஒரு நுணுக்கமான ஒரு விஷயமாகும். எனவே அதை பற்றி பார்த்து விடுவோம். முதலில் தனுசு ராசியில் பிறந்தவர்கள், தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் ஜீவ சமாதிகளை வணங்கினால் வாழ்க்கையில் வளம் பெறலாம். அதே போல் மீன ராசியில் பிறந்தவர்கள், மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் ஜீவ சமாதிகளும் வாழ்ந்து மறைந்த குருமார்களையும் மகான்களையும் வணங்கினால் மிகப்பெரிய வாழ்க்கையில் மேம்பெறலாம். அதே போல் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக அவர்களை வணங்கினால் வாழ்க்கையில் வளம் பெறலாம். கடக ராசியில் பிறந்தவர்கள், கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக மகான்களையும் சித்தர்களையும் வணங்க வணங்க வாழ்க்கையில் மேலே வரலாம். அதே போல் விருச்சக ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களும் நீங்கள் வணங்கினால் வாழ்க்கையில் சித்தர்களையும் மகான்களையும் வணங்கினால் வாழ்க்கையில் வளம் பெறலாம். மேச ராசி மற்றும் மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் ஜீவ சமாதிகளை வணங்க வணங்க நிச்சயமாக வாழ்க்கையில் வெளியே வரலாம். இது அதாவது இந்த ராசியில் பிறந்தவர்கள் தனுசு ராசி, மீன ராசி, சிம்ம ராசி, கடக ராசி, விருச்சக ராசி, மேச ராசி இந்த ராசியில் பிறந்தவர்கள், அதே போல் இந்த லக்னமாக கொண்டவர்கள் நீங்கள் ஜீவ சமாதி மற்றும் மகான்கள் ஸ்தலத்திற்கு போக போக வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும், உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி தடைகள் இருந்தாலும், தாமதங்கள் இருந்தாலும், வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கே வர முடியாத நிலைகள் இருந்தாலும் கூட அதை அப்படியே மாற்றி தடைகளை உடைத்து பாவங்களை நீக்கி கர்மாவை குறைத்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக மாறி சொர்க்கமான வாழ்க்கை உருவாக்கி தரக்கூடிய ராசியும் லக்னங்களும் நான் சொன்ன ராசி லக்னங்கள் ஆகும். இதை நீங்கள் வணங்க வணங்க வாழ்க்கையில் நிச்சயமாக கண் கூட உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு ஜீவ சமாதி வழிபாடு அவ்வளவு சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னங்களுக்கும் நிச்சயமாக குரு நன்மை செய்யும் இடத்தில் இருப்பார். குரு தான் வாழ்ந்து மறைந்த ச ஜீவ சமாதிகளாக நாம் சொல்லப்படும் சித்த வழிபாடாகும். அதாவது ஸ்ரீ ராகவேந்திரர், வள்ளலார், சாய்பாபா மற்றும் கரூர் சித்தர்கள், நிறைய சித்தர்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல சித்தர்கள், பதினெட்டு சித்தர்கள் இருக்கிறார்கள். எனவே வாழ்ந்து மறைந்து குருமாராக இருந்த சித்தர்களை இந்த ராசியில் உள்ளவர்கள் வணங்கினால் நிச்சயமாக அவர்களுக்கு இயற்கையாகவே குரு அருள் கிடைக்கும். அந்த குரு அருள் இரட்டிப்பாக கிடைப்பதற்கும் ஐந்து மடங்கு பெறுவதற்கும் இந்த ஜீவசமாதி வழிபாடு அதிகரிக்கும். அதே சமயத்தில் கர்மாவையும் யோகங்களையும் கர்மாவை குறைத்து யோகங்களை வாரி தருவதில் இந்த ஜீவசமாதி வழிபாடு அவர்களுக்கு உதவி செய்யும். எந்த ஜீவசமாதியை வணங்கலாம் என்றால் எந்த ஜீவசமாதியும் வணங்கலாம். உங்களுக்கு பிடித்த ஜீவசமாதி, பிடித்த மகான்கள், பிடித்த சித்தர்களை யாரை வணங்கினாலும் சரி, உங்களுக்கு அதிர்ஷ்டமே, எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல் <clears throat> குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் மந்திராலயத்தில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரை வணங்கினால் அனைத்து ராசிக்காரர்களுமே, அதாவது தனுசு ராசி, மீன ராசி, சிம்ம ராசி, கடகராசி, விருச்சக ராசி, மேச ராசி, அதே போல் தனுசு லக்னம், மீன லக்னம், சிம்ம லக்னம், கடக லக்னம், விருச்சக லக்னம், மேஷ லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்த அனைவருமே ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை வணங்கினால் வாழ்க்கையில், ஏனென்றால் மிக அதிர்ஷ்டங்களை தருவதில் ராகவேந்திரர் உண்டு. ஏனென்றால் அவர் வியாழக்கிழமை பிறந்தவராவார், குருஸ்தானத்தை அடங்கிய பெற்றவராவார். அதே சமயத்தில் குரு நாளில் பூஜை செய்ய அவருக்கு செய்வது அங்கு வழக்கமாக இருக்கிறது. எனவே வியாழக்கிழமை பிறந்து குருஸ்தானத்தை அடைந்து அவர் வாழும் தெய்வமாகவே தற்போது வரை அவர் ஜீவ சமாதி அடையவில்லை, பிருந்தாவனம் பிரவேசம்தான் அடைந்திருக்கிறார். எனவே அவரை நீங்கள் வணங்கும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் பொன்பொருள் சேர்க்கை அதிகரிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஒரு முறை நீங்கள் மாலை அணிந்து விரதமிருந்து ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசனம் செய்து வாருங்கள். நீங்கள் பாருங்கள், வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, ஆபத்து, விபத்து, கண்டம், நோய் என எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அத்தனை உடைத்தெறியும் சக்தி ஸ்ரீ ராகவேந்திரருக்கு உண்டு. அவருக்கு மட்டும்தான் என்று சொல்லவில்லை, அனைத்து விதமான சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் உண்டு. எனவே இந்த ராசி லக்னங்களுக்கு ஸ்ரீ ராகவேந்திரர் முதன்மையாக அந்த மகான்களும் சித்தர்கள் வரிசையில் இந்த ராசி லக்னங்களுக்கு இந்த சித்தர் வழிபாடு அமைப்பில் ஸ்ரீ ராகவேந்திரர் உதவி செய்வார் என்பது எனது கருத்தாகும். அவ்வளோதான். அதே சமயத்தில் கேது திசை நடப்பவர்கள், குரு திசை நடப்பவர்கள், குரு கேது இணைந்து நடக்கக்கூடிய திசை நடத்தக்கூடிய ஜாதகங்கள், சனி மற்றும் கேது இணைந்து தசை நடத்தும் ஜாதகங்கள், கேது திசை நடப்பில் இருப்பார்கள், சனி மற்றும் கேது இணைந்து நடக்கக்கூடிய ஜாதகக்காரர்கள், இவர்களெல்லாம் கண்டிப்பாக ஜீவ சமாதி வழிபடும் போது இவர்களது கஷ்டங்கள் நீங்கி கண்ணீர்கள் துடைக்கப்பட்டு நல்ல காலங்களாக மாறி வாழ்க்கையில் வசந்தம் அடிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எனவே இந்த ராசியில் பிறந்தவர்கள், இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் ஜீவசமாதியை வணங்க வணங்க வாழ்க்கையில் அனைத்து விதமான அதிர்ஷ்டங்களையும் கிடைக்கப் பெறுவார்கள். குருவருள் உடனே கிடைத்துவிடும். நீங்கள் நடமாடும், அதாவது நீங்கள் கேட்டதை உடனடியாக அந்த தெய்வங்கள் உங்களுக்கு செய்துவிடும். என்னத்தான் நவகிரகங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் கூட, நவகிரகங்கள் பாதிப்பு கொடுப்பதாக இருந்தாலும் கூட, வாழ்க்கை என்னதான் உங்களை சோதித்தாலும் கூட, இந்த ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்யும். நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.